வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 35,727 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் 14,682 பேர் பதிவாகியுள்ளன. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 8,722 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17 பேர் டெங்கு நோயினால் பலியாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு இன்னமும் 3 வருடங்கள் தேவைப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். தம்பளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்தால் சர்வதேச நாணய நிதியுடனான ஒப்பந்தம் மற்றும் வரிகள் இல்லாமல் செய்வதாக கூறுகின்றன. எனக்கு வரிகளை இல்லாமல் செய்வதற்கு விருப்பம் உள்ளது. எனினும் அவ்வாறு செய்தால் நாம் 2022 ஆண்டின் ஜூன் மாதத்திற்கே மீண்டும் சென்று விடுவோம். எனவே வேறு எவரிடமும் நாட்டை கையளிக்க வேண்டாம். அவ்வாறு செய்வதனால் நாடு மீண்டும் நெருக்கடிக்கு உள்ளாகும். நாம் இருப்பதை பாதுகாத்து இன்னும் 3 வருடங்களில் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு கண்டு முன்னோக்கி செல்ல முடியும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். அரச உத்தியோகத்தர்களுக்கான வேதன அதிகரிப்பின் போது சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் அதே வீதத்தில் வேதன அதிகரிப்பு வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். தெகியத்த கண்டிய பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை பாதுகாத்த சிவில் பாதுகாப்புத்துறை உத்தியோகத்தர்களை தற்போதைய அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்புவதற்கு முயற்சிக்கிறது. இது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி இந்த துறையை பாதுகாத்தது. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக அரச ஊழியர்களுக்கு 24% வேதன அதிகரிப்பு உள்ளிட்ட சலுகைகளை வழங்குகின்ற போதும் அவை சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் கிடைக்கும். நியாயமற்ற வகையில் பணியிலிருந்து நீக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் மீண்டும் சேவையில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
நாடு இன்று ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நாட்டை ஆட்சி செய்த குடும்பங்கள் செல்வந்தர்களாக மாறியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வெள்ளவாய பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். நமது நாடு கடனை மீள செலுத்த முடியாத அளவுக்கு ஒரு வறுமையான நாடாக உள்ளது. முற்றிலும் கடலால் சூழப்பட்டிருந்தாலும் உப்பினை இறக்குமதி செய்யும் நிலையில் நாடு உள்ளது. எனினும் மஹிந்தா, சசீந்திர, நமால் மற்றும் ரணில் போன்றவர்கள் செல்வந்தர்களாகவே உள்ளன. ரணில் ஜனாதிபதியாகும் போது சகல ஆலோசகராகிறார். அவரது சகோதரன் இலங்கை வங்கியின் தலைவராகிறார். எனவே ஒருவர் நாட்டை ஆட்சி செய்யும் போது அவரது குடும்பமே பொறுப்புகளை ஏற்கின்றன. 2023ஆம் ஆண்டு முதல் சுகாதார சேவைக்கு வட் வரி விதிக்கப்படுகிறது. ஆகவே எமது அரசாங்கத்தில் வட் உள்ளிட்ட சகல வரிகளும் நீக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அஞ்சல் வாக்குச்சீட்டுகளை இன்றைய தினம் அஞ்சல் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம் திகதி, 5ஆம் திகதி மற்றும் 6ஆம் திகதிகளில் அஞ்சல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. இந்த நிலையில் காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் பாதுகாப்புடன் தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் 3ஆம் திகதி ஆரம்பமாகும். இந்த பணிகளுக்கான விசேட தினமாக செப்டம்பர் 8ஆம் திகதி பிரகடனப்படுத்தப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்றைய தினம் இடம்பெற உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பண வீக்கத்திற்கு ஏற்ப அரச பணியாளர்களுக்கான வேதனத்தை அதிகரிக்கக்கூடியதொரு பொறிமுறை உருவாக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். திவுலப்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் எரிபொருள் மற்றும் எரிவாயுக்கான வரிசைகள் ஏற்பட்டிருந்தன. எனினும் கடவுச்சீட்டு, தேசிய அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான வரிசைகளை ஏற்படுத்த ஒருபோதும் இடமளிக்க முடியாது. அதற்காக தொழில்நுட்பத்துடன் இணைந்த புதிய வேலை திட்டங்கள் உருவாக்கப்படும். தேர்தல் காலங்களில் தேர்தல் மேடைகளில் வேதனங்களை அதிகரிப்பதாக வாக்குறுதியளிக்கும் கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். பண வீக்கத்திற்கு முகம் கொடுக்கும் வகையில் அரச பணியாளர்களின் வேதனம் பண வீக்கத்திற்கு ஏற்ற வகையில் மாற்றியமைப்பதற்கான பொறிமுறை உருவாக்கப்படும். அத்துடன் எதிர்வரும் 5 வருடங்களிலும் 10 லட்சம் வேலையாட்கள் உருவாக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இன்று முதல் அமலாகும் வகையில் அனைத்து அஞ்சல் பணியாளர்களதும் விடுமுறைகளும் ரத்து செய்யப்படுவதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று முதல் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரையில் அஞ்சல் திணைக்களத்தின் சகல பணியாளர்களதும் விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏதேனும் தவிர்க்க முடியாத காரணத்திற்காக விடுமுறை தேவைப்படின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி அஞ்சல் மா அதிபரின் அனுமதியுடன் விடுமுறை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எமது அரசாங்கத்தின் கீழ் வடக்கு கிழக்கிற்கு காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் வழங்கப்படாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச மீண்டும் அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் வாயிலாக இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றில் வைத்து அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் இடம்பெற்ற 30 வருடகால யுத்தத்தை 3 வருடங்களில் நாம் முடிவுக்கு கொண்டு வந்தோம். போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொண்ட அரசாங்கம் எமது நாட்டில் உள்ளது. யுத்தம் வெற்றி கொள்ளப்படும் என தெரிவித்த அரசாங்கமும் நாட்டில் உள்ளது. விசேடமாக காணி, காவல்துறை அதிகாரங்கள் உள்ளிட்ட அதிகார பரவலாக்கல் என்பதை எந்த ஒரு அரசாங்கமும் முன்னெடுக்கவில்லை. நாம் 13+ கொண்டு வந்தோம், தேர்தலையும் நடத்தினோம். 8 ஜனாதிபதிகளும் காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்களை கொடுக்கவில்லை. இந்த நிலையில் அடுத்து வரும் ஜனாதிபதியும் அதனை கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தாலும் அவராலும் அவற்றை வழங்க முடியாது. எனவே வடக்கு கிழக்கு இணைவு, காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களை எமது அரசாங்கம் வழங்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஜனாதிபதி வேட்பாளர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட KKS வீதி ஊடாக சுன்னாகத்திலிருந்து மருதனாமடம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. முச்சக்கர வண்டியின் கிளை வீதி ஒன்றுக்கு திரும்ப முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் 2.5 வயது ஆண் குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேலின் வடக்கு பகுதியிலுள்ள இஸ்ரேலின் 11 இராணுவ தளங்களை குறிவைத்து 320க்கும் அதிகமான எறிகணை தம்மால் ஏவப்பட்டதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. தம்மால் திட்டமிட்டுள்ள பாரிய அளவிலான தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு முன்னோடியாக இஸ்ரேலின் முக்கிய பகுதிகளில் ஆளில்லாத வானூர்தி தாக்குதல் மற்றும் கட்டுசியா ரக எறிகணைகள் ஏவப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளுக்கு எதிராக விரிவான தாக்குதல்களை நடத்துவதற்கான திட்டங்களை கண்டறிந்து ஹமாஸ் தரப்பினர் முன்கூட்டிய தாக்குதல்களை நடத்தியுள்ளதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த எதிர்பாராத தாக்குதலை அடுத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோஆவ் கலன் நாடு தழுவிய ரீதியில் 48 மணி நேர அவசர கால நிலைமையினை பிரகடனப்படுத்தியுள்ளதுடனும் பொதுமக்களின் நடமாட்டங்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு மாதத்துக்கு முன்னர் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லாவின் தளபதி ஒருவரை இஸ்ரேல் கொன்றதை அடுத்து பிராந்தியத்தில் பதற்ற நிலைமை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் டெல் அபீன் விமான நிலையத்திற்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் அனைத்தும் இன்று இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை இஸ்ரேலுக்கான ஒத்துழைப்பினை அமெரிக்கா இரட்டிப்பாக்கியுள்ளதாக பென்டகன் தெரிவித்துள்ளதுடனும் அமெரிக்கா பாதுகாப்பு செயலாளர் லொய்ட் ஒஸ்ரினும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டெலிகிராம் நிறுவனத்தின் CEO France காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்றிரவு அர்ஜென்டினாவிலிருந்து நாடு திரும்பிய போது பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு அருகே உள்ள விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தீவிரவாத இயக்கத்திற்கு துணை போவதும் போதைப்பொருள் விநியோகம், சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் உள்ளிட்ட சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவதற்கு டெலிகிராம் செயலி அதிக அளவில் உதவுவதாகவும் அதனை டெலிகிராம் நிறுவனம் எந்த தடையுமின்றி அனுமதித்து வருவதாகவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து டெலிகிராம் நிறுவனத்தின் CEO கைது செய்யப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 80 நாட்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள 2 நாசா விண்வெளி வீரர்கள் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா அறிவித்துள்ளது. அமெரிக்கா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் ஒரு வீரரான பூட்ஸ் வில்மோர் கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஸ்டார் லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். அங்கு ஆய்வுகளை மேற்கொள்ளும் அவர்கள் ஆய்வுகளை நிறைவு செய்து 8 நாட்களில் பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் அவர்களது விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூட்ஸ் வில்மோர் ஆகியோர் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான கிரு டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு இருவரும் திரும்புவார்கள் என நாசா தெரிவித்துள்ளது. லண்டனில் அதிகம் பேசப்படும் வெளிநாட்டு மொழிகளில் வங்க மொழி முன்னிலை இடம்பெற்றுள்ளது. சிட்டிலீட் என்ற கல்லூரி சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் இந்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. வங்க மொழிக்கு அடுத்தபடியாக போலீஸ், டார்கிஸ் மொழிகள் இடம்பெற்றுள்ளன. ஆங்கிலத்துக்கு அடுத்தபடியாக ஐரோப்பா மொழிகள் அல்லாதவற்றில் வங்கம், குஜராத்தி, பஞ்சாபி, உருது, அரபிக் மற்றும் tamil மொழிகள் முன்னிலை பட்டியலில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.